மலர்களில் ஆடும் இளமை புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே, பருவும் சுகமே பூங்காற்றே நீ சொல். மலர்களில் ஆடும் இளம் புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. கொஞ்சம் பூமரத்தில் வாசம் வந்தால் ஏதேதோ ஆசை, எண்ணங்கள் போராடும். வாழ்வடையும் பசுங்கிளிகள் பேசாமல் பேசும் எண்ணங்கள் போராடும். இன்பத்தில் வண்ணத்தை இங்கே நான் பாடு, என்றென்றும் உன்னோடு இங்கே நான் ஆடு. செல்வேனே தோழி நானம்மா. மலர்களில் ஆடும் இளம்
புதுமையே
மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே, பருவும் சுகமே பூங்காற்றே நீ சொல். மலர்களில் ஆடும் இளம் புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. ஆ, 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 ஆ.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
சந்தோஷமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எங்க சந்தோஷம்?
ஏய் ஏய், சோகமா சொல்லாதடி.
ஏண்டி ரெண்டு பேருமே நல்லா இருக்கீங்களா?
ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களான்னு எங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்டீங்க.
சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஐயோ, என்னம்மா என்னையும் சேர்த்துட்டீங்க?
ஆமா, நான் ஆரோக்கியத்தோட இருக்கேன். அவ அந்தோணிதா சொல்றா.
அப்ப சோசப்பு
சோசப்பு
சப்பிட்டு தான் கிடக்கணும், வேற வழி.
முருகா முருகா. ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியம், கைகள் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம்,
யார் யோக்கியம்
யாரு யோக்கியம்மா?
அதை வேணா சொல்லலாம். ம் சரி, நீங்க அப்பா பாத்தீங்களா?
அதை சொல்லுங்க. அம்மா அப்பாவா அந்த ஆளை பத்தி பேசாதீங்க.
எங்க அப்பாவை நான் பார்த்தேன்.
சர்வ
என்கிட்ட நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாரு.
யாரு
அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம்,
என்னது?
என்னதுமா?
காவலுக்கு போகணும்.
ஆமா, இந்த ஆள் கிடக்கிற வேலைக்கு மகா என்ன உங்க அப்பா இவ்வளவு ஒரு மட்டமா இருக்காரு?
பாடி சொல்லாதடி அப்பாவ.
ஏமா
யாரு யாரு?
என்னம்மா
அப்பா, நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க,
ம்
உங்க அப்பாவை எப்படி திட்டுறா பாருங்கம்மா.
உங்க அப்பா ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு? நீங்க அப்பா மாத்துங்க,
அதாண்டி உங்க அப்பா.
ஏய்
உங்க அப்பா மாத்துங்க, வேணாம் இந்த அப்பா வேணாம்.
ஏண்டி அப்பா மாத்த வேணும், உன்னோட மோசமா இருக்கா அப்பா வந்து.
அப்பாவெல்லாம் மாத்த முடியாது. முதல்ல ஒன்னே மாத்தினாதான்.
ஐயோ, என்னைய காட்டில் அந்த ஆள் ஒப்பையா இருக்காப்ல.
என்னடி பண்ணாரு அப்படி உன்னைய?
நம்மளை பூரா சின்ன பிள்ளைகளை காட்டுக்கு போய் காவலை பாருன்னு சொல்லிட்டு அந்த ஆள் போய் வீட்டில் அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்துக்கிட்டு இருக்காப்ல.
சரி,
ம்,
அம்மா தானே எதிர்பார்க்க.
அடுத்தவங்க பண்ணாரு.
என்ன சொன்னா
அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சா நான் ஏன் சங்கடப்படுறேன்? அந்த ஆள் ஏற்று விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்துருக்காப்புல.
ஐயோ
ராமசாமி மருந்தை குடிக்கணும்னு அலையிறேன்.
அச்சோ,
என்ன மருந்து?
இப்போ நான் தான் ராமசாமியை சமாதானப்படுத்தி, வாடா பெரிய இடம்னா அப்படித்தான் இருக்கும், நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கிடான்னு இவ்வளோ நேரம் அவன் கூட முட்டை கூடயா படுத்துக்கிட்டு குளிக்க கூட இல்லை.
எப்படி சமாதானப்படுத்தின? போய் குளிச்சிட்டு வாடி போடி.
இல்லை தொப்புல எச்சி தொட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
எத்தனை தடவை இப்ப தப்பு இல்ல.
வச்சுக்க வேண்டியதான். அப்பப்பா ஏம்மா தப்பாம்மா நான் செஞ்சது?
என் காதுலே விழுகலை.
ரசிக்கிறாரு வேற.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கெல்லாம் ஒரே எண்ணம் என்ன அப்படின்னா, அப்பா காவலுக்கு போக சொன்னாரு.
இவ்வளோ பெரிய தோடு போட்டால் எப்படி காதில் விழுவும்? ஓ, அந்த குறிக்கோள்
காவல் அப்படின்னா மிருகங்கள் நடமாட்டம் அதிகமா இருக்குமே, மிருகங்கள் அதை பார்த்தா பயமா இருக்குமா இல்லையா?
மிருதங்கம்மா.
அடியே தோழி, அதோ பார்த்தாயா என்ன தெரிகின்றது?
அம்மா என்ன
ரெண்டு கை கும்பிடுது
இரண்டு மான்கள்.
அந்த மண் புல் திங்காது,
மட்டும்தான் இருக்கு.
எது?
புழுத்துங்காதா?
புல் திங்காது, தண்ணி குடிக்காது.
ஏண்டி அதுக்கு என்ன?
அதில் தண்ணி ஊற்றினோம்னா நம்ம தான் ஆள் காலியாகும்.
ஐயோ ஷாக் அடிச்சிருமா?
இதோ பார்த்தாயா,
ஆ
ஐ அது ரெண்டு குருவி கொஞ்சிக்குதுமா.
அது என்னடி அது? இது புறா தானே? இது
பீராவாது
பீரா இல்லம்மா புறா.
வாத்து தானே?
இவ சொல்றாமா அப்படி.
புறா. இது என்னது?
மலை
ஏய் மலடி மலடி எரும மாடு
எதுக்கு இதை பிடிச்சிருக்க?
முகரைய பாரு.
ஏம்மா
மலை மலடி.
மலை
மல்ல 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 மல்லே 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 மருத மல்லே.
மலை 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 மருத மலை போட்டப்பா.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
அப்பா நம்மளுக்காகவே இந்த இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
ஆமாம்மா.
நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிறது நன்றாக புரிந்து கொண்டு இந்திரன் அமைத்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமாவே ஏற்பாடு பண்ண
ஆ ஆ
அகலமா தான் இருக்குது. நில்லுடி இந்த பக்கம் அப்படி.
இதுக்கு மேல
ஆஹா
இடத்தோட அகலம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது இங்கே தங்கிடலாம் அப்படின்னு தோணுது. என்ன செய்யலாம், எப்படி வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது
சொல்லுங்களம்மா. ம்
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது. தங்கத்தட்டு வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதை திண்டாடுது.
லா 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 லா
ரெண்டு பக்கம்
லா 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 லா.
வட்டம் போடும் கைகள் மலை வீசி வானத்தில் மீனனை கொண்டாடுது. வட்டம் போடும் கைகள் மலை வீசி வானத்தில் மீனனை கொண்டாடுது. முத்தம் போன்றே நெஞ்சு மோகன புள்ளகை பண்பாடுது, பட்டு கிண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது.
பார்க்கவும் பேசவும் துடிக்கின்றது.
என்னவளை முகம் சிவந்தவளை நான் ஏற்றுக்கொள்வேன் மழையிட்டு. சின்னவளை ஆசை சிவந்தவளை ஒரு பூ போல் பூ போல் தொட்டு. உன்னை தேடும் போது பூ போலவன் மாளிகை ஓரத்தில் ஆடுது. உன்னை தேடும் போது பூ போலவன் மாளிகை ஓரத்தில் ஆடுது. இன்று நாளை நேற்று எதிர்பார்த்த உள்ளம் காவிய மயிலை பண்பாடு. விட்ட கிண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது.
பார்க்கவும் பேசவும் துடிக்கின்றது.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ
தேடுத போது
தங்கத்தட்டு வண்ணத்தட்டு சிரிக்கின்றது. ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சித்திரை மாத பௌர்ணமி நேரம் முத்திரதங்கை உரு. சித்திரை மாத பௌர்ணமி நேரம் முத்திரதங்கை உரு. ஆடோரம் சோ ஆடிப்பாடி விளையாடிக் கொண்டே காவலை.
ஏய் இந்தாடி இந்தாடி, எங்க இருந்து ஒண்ணு கடிக்கிற? அடியே இந்தாடி இந்தாடி, ஏய் போய் தலை கடி. இந்தாடி எங்க எந்திரி எந்திரி.
ஏ எரும மாடு, ஏ ஆத்தி இம்புட்டு அடக்கி வச்சிருக்க. ஏ கருமம் பிடிச்ச பொம்பளை, ஏ மானங்கட்ட பொம்பளை. ஐயய்ய,
ஏ உள் கொசுவா என் தூக்காம விட்டேன்.
ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரல? எவ்வளவு ஆம்பளைங்க உட்காந்துருக்காங்க, இப்படி உட்காந்து மூத்திரத்தை பெய்கிற.
சரி
ஏய் இந்தாடி, வேற
இருடி கொதிக்க கொதிக்க வருது.
படக்குன்னு போய்,
இடமே கிடைக்கல உனக்கு, வேற பக்கம் அங்கிட்டு போக வேண்டியதான்றி.
ஏய் படக்குன்னு போயிட்டா போ.
ஏய் நீ போடி அந்த பக்கம் கருமம். என்ன ரெடி போக சொல்ற?
இங்கே போங்க, பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபா, இங்கே ஃப்ரீ.
ஏய் மரியாதை உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்கே போனால் சுடு தண்ணி உத்தரம்லாம் கொடுப்பாங்க, வெந்நீர் வச்சு நம்ம கழுவி விட்டுருவாங்க.
ஐயோ கடவுளே, என்னடி இந்த நாத்தம் அடிக்குது?
போ, இதெல்லாம் வெளியே யாருக்கும் கிடைக்காது.
என்னத்த குடிச்ச?
ஏய் மேடையை நாஸ்தி விட்டு மேற்கொண்டு பேசிட்டு இருக்கியாடி ஆண்டி.
தொலைது. சரி மண்ணள்ளி போடு.
என்னத்துக்கு நீ பேச்சு நான் போடணுமா?
சி சி கர்மம்.
சரி அம்மா எங்க?
போடி.
அம்மா அந்த பக்கம் போயிருக்காங்களா?
அம்மா அந்த பக்கம் போயிட்டாங்க.
ஆளை காணாமேன்னு கேட்குறேன்.
அம்மா அந்த பக்கம் போயிட்டாங்களா?
அம்மா அங்கிட்டு போயிருக்கா, ஆளை காணோம்.
அம்மா இத பார்த்து மிரண்டு போயிட்டாங்க.
என்ன இதுக்கெல்லாமா ஒண்ணுக்கு போறதுக்கெல்லாமா மேல?
அம்மா ஒளிஞ்சு பாக்குறாங்க அம்மா.
அம்மா வாங்க, இன்னைக்கு தலையெழுத்து வாங்க. அப்படி
வாங்கம்மா, அந்த சட்டி காயம் 3 நாள் ஆகுங்க எனக்கு.
ஏமா இப்படி பண்ணலாமா?
என்னடி இது? ஏண்டி நான் நிக்கிற இடம் தான் கிடைச்சதா உனக்கு?
இங்க வாங்கம்மா, நான் உங்களுக்கு உதவி பண்றேன்.
விடுங்கம்மா, அது ஒன்றும் பண்ணாது. வாங்க, செத்த நேரத்தில் காஞ்சிடும். என்ன ஈ முக்கியது? சுகர் இருக்கோ?
நக்கி பாரு போய்.
ஏன் நிஜமாவே
ஐயோ ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல புழுவெல்லாம் மேயும்.
ஏ நிஜமாவே பொம்பளை இந்த பக்கம் சந்து மாதிரி இருக்கும்.
சௌரியமா இருக்குது.
ஐயோ
சந்து மாறி என்னம்மா இடம் தோதா இருக்காங்க.
ரொம்ப சௌரியமா போச்சு உனக்கு. ஏடி இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்களே, ஏண்டி நீ பொம்பளையா?
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு
நீ
எல்லாம் உன்னையதான் பாக்குறாங்க.
ஒரு நாளைக்கு பாரு,
ஆத்தர்
இப்படிலாம் பண்ணக்கூடாது சரியா?
மறுநாளைக்கு கிளாஸ் ஊற்றி நல்லா கீட்டா ஊற்றி வச்சிருக்கு.
தடக்கினாலும் மூத்தர் தடக்க முடியுமா?
அங்க ஒரு நாடகம் நடக்குது.
ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளை ஆலோலம் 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 அழகான பச்சைகளை ஆலோலம் காண கருங்குகிலை ஆலோலம் காண கருங்குகிலை ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம்.
ஏய் ஏய் போட்டு சொல்ல சும்மா ஆடு. நல்ல வீடியோ தெரியுமா?
தாடி நாதாரி முண்டை என்னடி பண்ணிருக்கிற?
ஏய் கீழே பிடிச்சு பாரு.
கீழே பாரு.
ஏன்டி இப்படி பண்றீ?
கீழே பார்த்து தொலை, எரும மாடு, எரும மாடு கீழே
கீழே பிடிச்சு பாரு.
எங்க
கீழே அங்க குடிச்சு பாரு.
கீழே.
ஆமா, அங்க என்ன படமா ஓடுது?
ஆமா, உடனே இத பாப்ப
உனக்கு நீனே பாத்துக்க.
ஏன் நானே பார்க்கறது?
பாரு அந்த கரகத்தை ஒரு தடவை.
கிரகம் சொல்லக்கூடாது, சாமி
எது சாமி? ஆமா, செத்துட்டா சாமி தான் பாரு.
ஏய் சீ,
என்னடி எதை மூடுற பாரு.
ஏண்டி எதை முன்ன அதை விட்டு மோத்த மூடிட்டு இருக்கிற? மூடடியை விட்டு விட்டு
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவன் என்ன சொல்லுவா?
என்னன்னு?
என் மூஞ்சில முழிக்காத தான் சொல்லுவா.
தட்டி கிளம்பு.
முகத்தை மூடிட்டோம்னா நீ தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது.
ஆமா, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
சரி, நான் போய் யாரோ ஆம்பளை இருந்தா குடிச்சாரு.
ஏய் ஆம்பளை, அப்ப இவங்களாம் பார்த்தா உனக்கு ஆம்பளையா தெரியலையா?
அட அவ வீரத்தை அவனை குடிச்சாரு.
சரி சரி.
வா.
ஆலோலம் சோ.